ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர்தம் பெயரைச் சொல்லி வழிபடுங்கள். அவர்தம் செயல்களை மக்களினங்கள் அறியச் செய்யுங்கள். அவருக்கு பாடல் பாடுங்கள். அவரை புகழ்ந்து ஏத்துங்கள். அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. அவர்தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக.
ஆண்டவரை தேடுவோரின் இதயம் மக்களிப்பதாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் மக்களிப்பதாக. அவரின் ஊழியராம் ஆபிரகாமின் வழிமரபே, அவர் தேர்ந்து கொண்ட யாக்கோபின் பிள்ளைகளே, அவரே நம் கடவுளாகிய ஆண்டவர். அவரின் நீதி தீர்ப்புகள் உலகம் அனைத்திற்கும் உரியன. அவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆயிரம் தலைமுறைக்கென தாமளித்த வாக்குறுதியை நினைவு கூறுகின்றார். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் மக்களிப்பதாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் மக்களிப்பதாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் மக்களிப்பதாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் மக்களிப்பதாக.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்றைய நாளிலே தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுடைய தியானத்திற்காக திருப்பாடல் எண் 105 கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பல்லவியாக ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக என்று கொடுக்கப்படுகிறது. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய இதயம் எல்லாம் ஆண்டவரை தேடக்கூடிய ஒரு இதயமாக, அந்த தேடுவதிலே மகிழ்ச்சியை காணக்கூடிய இதயமாக, அந்த மகிழ்ச்சியிலே நிறைவினை பெற்றுக்கொள்ளக்கூடிய இதயமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த திருப்பாடலுடைய முதல் பகுதியாக 4 வசனங்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஆண்டவருடைய மாட்சியையும் மகத்துவத்தையும் நாம் உணர்ந்து கொண்டு நன்றியுணர்வோடு அவருக்கு புகழ்ச்சியையும் போற்றுதலையும் நாம் எடுக்க வேண்டும். நம்முடைய இதயம் முழுவதுமே ஆண்டவரை தேடுவதிலேதான் நிறைவினை காண வேண்டுமே தவிர மற்ற காரியங்களிலே, உலகத்தரமான காரியங்களிலே நாம் ஈடுபடுதலாகாது. மாறாக ஆண்டவரை போற்றுவதற்கும் ஆண்டவரை புகழ்வதற்கும் அவர் என்னென்ன நன்மைகளை எல்லாம் எனக்கு செய்திருக்கின்றார் என்பதை நினைத்து பார்த்து மக்களினங்களோடு சேர்ந்து ஆண்டவர் இந்த மாட்சிமை மிக்க எனக்கு ஒரு வாழ்க்கையையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்திருக்கிறார் என்பதையெல்லாம் நினைத்து பார்த்து அவரை போற்றவும் புகழவும் இன்றைய நாளினுடைய திருப்பாடலினுடைய முதல் பகுதி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த திருப்பாடலுடைய முதல் 4 வசனங்கள் ஆண்டவருடைய பெயரை ஏத்தி போற்றவும் அவருக்கு நன்றி செலுத்தவும் அவருடைய செயல்களை எல்லாம் மக்களினத்தாருக்கு அறியச் செய்யும்படியாகவும் நமக்கு அழைப்பினை விடுக்கிறது. ஆண்டவருடைய பெயரை மாட்சிப்படுத்துங்கள், ஆண்டவருடைய பெயருக்கு மகிமையையும் மகத்துவத்தையும் சேருங்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் முதலாவதாக நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இரண்டாவது பகுதியாக அதிர்த்து வரக்கூடிய 4 வசனங்களும் எதற்காக கடவுளை போற்ற வேண்டும், புகழ வேண்டும், அவருக்கு மாட்சி செலுத்த வேண்டும் என்று காரணத்தை நமக்கு முன்வைக்கிறது. இதோ ஆபிரகாமுக்கு வாக்களித்த அந்த உடன்படிக்கையை ஆண்டவர் நினைவு கூர்ந்துகிறார். ஆண்டவர் அவருக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றார். இவ்வாறு ஆபிரகாமின் வழியாக அவருடைய வழித்தோன்றர்களாகிய இஸ்ரேல் மக்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான நன்மைகளையும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் நினைவு கூர்ந்து கடவுளுக்கு போற்றுதலையும் புகழ்ச்சியையும் செலுத்த வேண்டும் என்பதைத்தான் அடுத்த 4 வசனங்கள் எடுத்து காட்டுகிறது. அதாவது இறைவன் செய்த எல்லா விதமான நன்மைகளையும் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு இதயமாக மக்களுடைய இதயங்கள் இருக்க வேண்டும் என்பதை இன்றைய நாளுடைய திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய வசனங்களை எல்லாம் வார்த்தைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்போம். இன்றைய நாளிலே கடவுளை தேடக்கூடிய ஒரு இதயமாக நம்முடைய இதயம் இருக்கிறதா, அல்லது இந்த உலகம் தரக்கூடிய இன்பங்களான பணம், பட்டம், பதவி, புகழ், பெருமை, அதிகாரம், ஆளுமையிலே மகிழ்ச்சியையும் நிறைவையும் தேடக்கூடிய இதயமாக என்னுடைய இதயம் இருக்கிறதா? உலகத் தொகையிலே நாம் எத்தகைய மக்கள் எல்லாம் கடவுளை தேடக்கூடிய இதயங்களை கொண்டிருக்கிறார்கள் என்கிற எண்ணிக்கையை கணக்கிட்டோம் என்று சொன்னால் மிகவும் சொற்பமாகத்தான் இருக்கும். மிகவும் குறைவானவர்களே கடவுளை தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் யாரெல்லாம் பணத்தையும் பொருளையும் புகழையும் தேடிச் செல்கிறார்களோ அதே வேளையில் கடவுளை தேடக்கூடிய மக்களும் நம்முடைய மத்தியிலே இருக்கிறார்கள் என்கிற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடவுளை தேடக்கூடிய மக்களினங்களுக்கிடையே நானும் ஒருவனாக இருக்கிறேனா என்று சிந்தித்து பார்க்கத்தான் இன்றைய நாளுடைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளை தேடக்கூடிய மக்களினங்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? அவர்கள் அனைத்தையுமே இழந்த நிலையில் கடவுள் மட்டும்தான் எனக்கு சரணாலயமாக இருக்கிறார், கடவுள் மட்டும்தான் எனக்கு உண்மையும் நிலையானவராக இருக்கின்றார் என்பதை உணர்ந்தவர்களாக, கடவுளை மட்டுமே தேடக்கூடியவர்களாக இருப்பவர்கள்தான் ஆண்டவரை தேடக்கூடிய இதயத்தை கொண்டிருப்போர் என்று இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கூறுகின்றார். அவர்களிடம் பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், பெருமை இருக்கலாம், மக்களினங்களுக்கிடையே ஒரு மேட்டிமையான வாழ்க்கை இருக்கலாம். ஆனாலும் அதை எல்லாவற்றையும் ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவர் மட்டும்தான் நிலையானவர், ஆண்டவர் மட்டும்தான் நிரந்தரமானவர், அவரை மட்டுமே எனது இதயம் தேடும் என்கிற மக்களினங்களாக நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்பது இந்த திருப்பாடலுடைய ஆசிரியருடைய எண்ணமாக இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையை சற்று யோசித்து பார்ப்போம். இந்த உயிர்ப்பு காலத்திலே ஆண்டவரை தேடக்கூடிய இதயம் எனக்கு இருக்கிறதா? அப்படி ஆண்டவரை தேடக்கூடிய இதயமாக என்னுடைய இதயம் இருக்கிறது என்று சொன்னால், நான் பணத்திற்கும் பொருளுக்கும் செல்வத்திற்கும் அதிகாரத்திற்கும் ஆளுமைக்கும் மட்டும்தான் நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேனா? அல்லது இவையெல்லாம் இருந்தாலும் கூட எல்லாவற்றை காட்டிலும் என்னுடைய இதயம் கடவுளை தேடுவதில் மட்டும்தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர் ஒருவர் தான் நிரந்தரமானவர், அவர் ஒருவர் தான் நிலையானவர், அவர் ஒருவர் தான் உண்மையுள்ளவர் என்பதை உணர்ந்து நான் செயல்படுகிறேனா? இந்த சிந்தனையோடு நம்மை முழுமையாக ஆண்டவருடைய பாதத்திலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். மன்றாடுவோமாக. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக என்ற வார்த்தையின் வழியாக இன்றைய நாளிலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை உமது வார்த்தையோடு சேர்ந்து ஒப்பிட்டு பார்க்கின்றோம். எத்தனையோ விதமான மனிதர்கள் எங்கள் மத்தியிலே இருக்கிறார்கள். பணத்தை தேடிக்கொண்டு, பொருளை தேடிக்கொண்டு, செல்வத்தை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். நிம்மதி இல்லாமல், நிறைவு இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய இதயம் இந்த பணத்தையோ பொருளையோ செல்வத்தையோ அதிகாரத்தையோ ஆளுமையோ தேடாமல் உம்மை மட்டுமே தேடக்கூடிய இதயமாக மாறச் செய்யும். அப்படி உம்மை மட்டுமே தேடக்கூடிய இதயமாக மாறினாலும் அதனுடைய தன்மை நீர் மட்டுமே நிலையானவர், நிரந்தரமானவர், உண்மையுள்ளவர் என்பதை உணர்ந்து செயல்பட அருள் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.